அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜன் வணக்கம். கம்ப நாட்டாழ்வாரின் கவி நயம் உலக பிரசித்தி பெற்றது. அவர் எழுதிய பாடல்கள் அமரத்துவம் வாய்ந்தவை. அவர் தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவர். அப்படிப்பட்டவர் தன்னை அவையடக்கமாக சொல்லிக்கொள்ளுவ ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. பாடலுக்கு முன்னே இந்த கதை ஒன்று பாருங்கள். ஒரு ஊரில் ஒரு பூனை இருந்தது. அதற்கு அதிகபட்சம் ஒரு டம்ளரி பாலை மட்டுமே குடிக்க முடியும். மிக முயன்றால் 2 டம்ளர் குடிக்கலாம். ஆனால் அந்த பூனை என்ன செய்தது தெரியுமா? நேரே பாற்கடலுக்கு சென்றது. அந்த பாற்கடல் முழுவதையும் நக்கியே குடித்து தீர்த்து விடுவது என்று நக்கத் துவங்கியது. நமக்கு தெரியும், அந்த முட்டாள் பூனையால் முடியாது நக்க அதை பாற்கடலை முழுவதுமாக நக்கி முடிக்க முடியுமா? அதே போலத்தான் கம்ப நாட்டாழ்வாரும் இறைவன் புகழை பாட நினைத்தாராம். அது இறைவன் புகழ் எவ்வளவு பெரியது! அதை தனி ஒரு ஆள் சொல்லி முடியுமா? முடியாது. இருந்தாலும் நான் சொல்லப் போகிறேன் என்று ஆரம்பிக்கிறார் கம்பர். இப்பொழுது அந்த பாடலை பார்ப்போம். ஓசை பெற்று உயர்வார்க்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குவு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற இக்காசியில் கொற்றத்து ராமன் கதையரோ. என்ன அந்த பாடல்? இந்த பாடலின் சொற்களுக்கு அர்த்தத்தை பார்ப்போம். ஓசை பெற்று எப்போதும் ஓசை எழுப்பிக் கொண்டிருக்கும் உயர்ந்த பால்கடல் உற்று பால்கடலை அடைந்த ஒரு பூசை ஒரு பூனை முற்றவும் முழுவதுமாக நக்குபு நக்கி குடித்துவிட புக்கு என புகுந்தது போல ஆசை பற்றி ஆசையால் அறையலுற்றேன் சொல்லத் தொடங்கினேன். மற்று மேலும் இக்காசு இந்த குற்றமில்லாத கொற்றத்து வெற்றி அரசனாகிய ராமன் கதையரோ, ராகவனின் கதையை. பாற்கடலில் உள்ள பால் அனைத்தையும் குடிக்க புறப்பட்ட பூனையைப் போல இந்த ராம காதையை நான் சொல்ல புறப்பட்டிருக்கிறேன் என்று ஆரம்பிக்கிறார் கம்பர். சரி, இதில் என்ன பெரிய விசேஷம்? உயர் பாற்கடல் உற்று ஒரு பொங்கி வழியும் பாற்கடலை வந்தடைந்தது அந்த ஒரு பூசை பூனை.
முற்றவும் நக்குபு புக்கென ஒரு பூனை அந்த பாற்கடலை முழுமையாகவே நக்கி பருக எவ்வாறு உள்ளே புகுகிறதோ அதே போல ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்றும் நானும் ஆசைப்பட்டு எழுதத் தொடங்கினேன் என்கிறான் கம்பன். எதை எழுதத் தொடங்கினான்? காசியில் கொற்றத்து ராமன் குற்றமே எதுவும் புரியாமல் போரில் வெற்றி கண்ட ராம பகவானின் கதையை எழுதத் தொடங்கினானாம். அதாவது பக்கத்தில் பாற்கடல் பொங்கிக் கிடக்கிறது என்பதை ஒலி கேட்டு அறிந்து ஒரு பூனை அதை முழுமையாக நக்கிச் சாப்பிட எப்படி ஆசைப்படுமோ அதே போல கம்பனும் குற்றமே புரியாமல் போர்க்களத்தில் வெற்றி பெற்ற ராம பகவானின் வாழ்க்கை வரலாற்றை எழுதும் சந்தர்ப்பம் கிடைக்கிறதே என்பதை அறிந்து எழுத ஆசைப்படுகிறான். இந்த பாடலின் ஒவ்வொரு வரியின் முதல் வார்த்தையை தனியாக எடுத்துக்கொண்டால் ஓசை, பூசை, ஆசை, காசியில் என்ற 4 வார்த்தைகள் கிடைக்கும். ஒரு ஓசை எவ்வாறு பூசையை தூண்டியதோ, அதாவது பூனையை தூண்டியதோ, அதே போல ராம பகவானின் காசியில் வெற்றி கம்பனை எழுத ஆசைப்படச் செய்ததாம். காசியில் வெற்றி, குற்றமில்லாத வெற்றி. ஆக இந்த 4 வார்த்தைகள் பாடலின் பொருளை சுட்டிக்காட்டுகின்றன. ஓசை, பூசை, காசியில், ஆசை. ஒரு பள்ளிக்கூட மாணவன் எவ்வாறு முக்கியமான வார்த்தைகளை தனியாக எழுதி மனப்பாடம் செய்வானோ அதே போல கம்பனும் இந்த வார்த்தைகள் பாடலிலே தனியாக நிற்பது போல் எதுகையை பயன்படுத்தி இவ்வார்த்தைகள் ஓங்கி நிற்கச் செய்கிறான். ஆகவே நாம் இந்த பாடலை படிக்கும்போது இந்த 4 வார்த்தைகள் ஓங்கி நிற்பது போலவே படிப்பது சிறந்தது. இன்னொரு விஷயமும் குறிப்பிடத்தக்கது. கம்பனும் ராம பகவானின் வாழ்க்கை வரலாற்றை நேரடியாக கண்டதில்லை, கேள்விப்பட்டதுதான். ஆகவே ஓசை பெற்று என்று பூனையை பற்றி கூறியது கம்பனுக்கும் பொருத்தமாகிறது. இவ்வாறு ஒலிநயம் பல மட்டங்களில் சிறந்த பாடலின் பொருளுக்கு ஆழத்தை வழங்குகிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். செயல் வகையில் ஒரு செயல் பற்றிய எண்ணம் முதலில் மனதில் நடக்கிறது, அதன் பின்தான் உண்மையிலேயே நிகழ்கிறது. அதாவது செயல் முதலில் மனதில் அரங்கேறுகிறது. ஒரு செயலை செய்வதற்கான காரணம், மோட்டிவ், செய்யும் திட்டம் என்று பல நிகழ்வுகள் மனதில் ஒத்திகை பார்க்கப்பட்டு பின் நிஜ உலகில் நிகழ்கின்றன. சாதாரண செயலுக்கே அப்படி என்றால் நல்ல நோக்கம் கொண்ட திட்டங்கள் அது அவற்றுக்கும் அப்படியே. நல்லது திகழ வேண்டுமென்றால் முதலில் அது மனதில் நிகழ வேண்டும். அதை பற்றிய ஒரு எண்ணம், ஆசை மனதில் விதையாக விழ வேண்டும். பின் அது முளைவிட்டு வேர் பரப்பி தழைத்து வளரும். சரிதானே? வெறும் 40 மதிப்பெண்கள் பெற்று எப்படியாவது தேர்ச்சி அடைந்தால் போதும் என்று நினைத்தால் அவ்வளவுதான்.
அதற்கு ஏற்பத்தான் படிப்போம். ஆனால் 100க்கு 100 பெற்று மாநிலத்திலேயே முதலாவதாக வர வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவோமா இல்லையா? மனம் விரிய விரிய செயலும் அதன் விளைவுகளும் விரியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராகப் பெறின் என்றார் வள்ளுவர். எப்படி நினைக்கிறோமோ அப்படியே நடக்கும் என்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் தப்பாகச் சொல்வாரா? மார்பு விரிய வேண்டுமென்றால் பலு தூக்கி உடற்பயிற்சி செய்து மார்பை விரியச் செய்யலாம். மனம் உயர வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? உயர்ந்த இலக்கியங்களை படிக்க வேண்டும். இலக்கியங்கள் மனம் விரிய உதவி செய்கின்றன. உங்களால் மாரத்தான் ஓட்டப் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு வாங்க முடியுமா? உங்களால் எவரெஸ்ட் மலை உச்சியை அடைய முடியுமா? நீங்கள் எடை அதிகம் உள்ளவர்கள் என்றால் உங்களால் ஒரு வருடத்தில் 10 கிலோ எடையை குறைக்க முடியுமா? இப்படி பெரிய இலக்கை கொடுத்தால் நாம் நம் விடை முடியாது என்பதுதான். நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒன்று என்று விட்டுவிடுவோம். 10 கிலோ குறைக்க முயன்றால் 6 அல்லது 7 கிலோவாது குறைப்போம் அல்லவா? அது நல்லதுதானே. மாநிலத்திலேயே முதல் மாணவனாக முயன்று முடியாவிட்டால் மாவட்டத்தில் அல்லது குறைந்தபட்சம் பள்ளிக்காவது முதல் மாணவனாக வர முடியும் அல்லவா? பெரிய காரியங்களை நினைத்து பயப்படக்கூடாது. பாற்கடலை பூனைக்கு குடித்து முடித்துவிட நினைத்ததைப் போல குற்றமற்ற ராமனின் கதையை நான் சொல்ல நினைக்கிறேன் என்கிறான். சொல்லி முடித்தானா இல்லையா? பூனையாவது பாற்கடலை குடித்து முடிப்பதாவது என்று நினைத்திருந்தால் பெரிய விஷயங்களைக் கண்டு மிரண்டு விடக்கூடாது. துணிச்சலாக ஆரம்பிக்க வேண்டும். இது இலக்கியங்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடம். மனம் விரிவடைய இலக்கியங்கள் வழி செய்யும். பாற்கடல் என்ற ஒன்றை நினைக்கும் போதே உங்கள் மனம் எவ்வளவு கற்பனையில் விரிகிறது. நல்ல இலக்கியங்களை தேடி படியுங்கள். உங்கள் மனம் விரியும், மனம் உயரும். மனம் உயர உங்கள் வாழ்க்கை உயரும். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இன்னொரு தலைப்பில் உங்களுடன் இன்னொரு நாள் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.